Hi friends, welcome to Vijis Channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு kara panniyaram recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபி செய்யறது ரொம்ப ஈஸி தான். இட்லி மாவு இருந்தால் போதும். நான் தேவையான அளவு இட்லி மாவு எடுத்துக்கிறேன். ஒரு 4லேருந்து 5 கரண்டி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேரட் வந்து நான் 3 கேரட் நான் துருவி வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா குட்டீஸ் இருக்காங்கள்ல, அப்புறம் காருது அப்படி இப்படின்னு ஓவராக சீனை போடுவாங்க. அதனால் ரெண்டே ரெண்டு மிளகா சேர்த்துருக்கேன். அப்புறம் 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக சாப்பரில் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் இந்த 4 ஐட்டம் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலே வேறு எதுவும் நான் சேர்க்க மாட்டேன். இதுக்கப்புறம் கொஞ்சோண்டி உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன் அந்த வெங்காயத்துக்கும் கேரட்டுக்கும். ஏன்னா மாவில் ஏற்கனவே உப்பு இருக்குல்ல, அதனால் அதை நிறைய போடக்கூடாது. அதுக்கப்புறம் இதை நல்லா கலக்கு கலக்குன்னு நல்லா கலக்கணும். எல்லாம் நல்லா கலக்கியாச்சு பார்த்துக்கிடுங்க. இப்போ கேரட்டில் மாவு கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது. நல்லா கலக்கின பிறகு இதில் கொஞ்சம் தாளிப்பு மட்டும் தான் சேர்க்கணும். கொஞ்சோண்டி எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூனு கடுகு, அப்புறம் கொஞ்சோண்டி உளுந்து, கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் எல்லாம் பொரிஞ்ச பிறகு அரை ஸ்பூன் காயப்பொடி சேர்த்துருக்கேன். அதையும் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி. ஏன்னா நம்மளுக்கு வெள்ளையாக இருந்தாலே என்ன தான் டேஸ்ட்டாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சம் கலராக இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு டக்குன்னு சாப்பிடணுன்னு தோணும். இதெல்லாம் பொரிஞ்ச உடனே அந்த மாவில் ஊற்றி ரெண்டாவது நல்லா வேகமாக கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டுறணும். எங்கள் அம்மா எப்படி பண்ணுவாங்கன்னா, கடுகெல்லாம் பொரியும் போதே வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி ரெண்டாவது அதுல போட்டு மாவில் போட்டு தான் பணியாரம் சுடுவாங்க. அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும், இது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆனோடனே ஒரு பணியார கல் எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. அந்தளவு ஒரு பணியார கல் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு பணியாரக்கல் சூடான உடனே நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சோண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றினா ஒரு அரை ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சோண்டி தான் ஊற்றணும். அது நல்லா சூடான உடனே ஒரு கரண்டி எடுத்துகிட்டு நான் பாட்டில் ஒரு ஒரு குழியில் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இனி மெதுவாக பொறுமையாக இருந்து வேகட்டும்னு குறைச்சி வச்சுட்டேன். வெந்த உடனே பாருங்கள், அதை திருப்பி போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு கலர் வருது பாருங்களேன். இந்த கலர் தான் நம்மளுக்கு கண்ணை பறிக்கும். நமக்கு என்ன தான் டேஸ்ட்டாக செஞ்சாலும் அந்த கலர் இருந்தால் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு நம்மளுக்கே தோணும் பார்த்துக்கிடுங்க. அதனால தான் நான் வந்து நல்லா கொஞ்சோண்டி மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இந்த கார பணியாரத்துக்கு வந்து கார சட்னி தான் வைப்பாங்க. ஆனால் எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. நமக்கு தேங்காய் சட்னி தான் நல்ல கார சாரமான தேங்காய் சட்னி. கொஞ்சோண்டி கொத்தமல்லி எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். அப்படியே அதையும் தாளிச்சாச்சு. இப்போ பணியாரமும் ரெடி ஆகிட்டு அது ஒரு செட்டு எடுத்தாச்சு. இப்படியே ஒன்று ஒன்றா ஆளுக்கு எடுத்துகிட்டு அந்தளவு கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எல்லோரும் மொத்தமாக சுட்டு சாப்பிட்டுக்கலாம்னு சொன்னாங்க. இது வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸு கூட கொடுத்து விடலாம், நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா காய்கறியும் சேருது பார்த்திங்களா, நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூட.
எனக்கு காலையிலலாம் செய்ய டைம் இருக்காது, நைட்டு வந்து தான் ஏதாச்சும் செஞ்சு கொடுப்பேன். இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா கஷாயத்துக்கு தண்ணி வச்சு அதுக்கு தேவையான பொருளை போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், பணியாரமும் ரெடி ஆகிட்டு கஷாயமும் ரெடி ஆகிட்டு அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டேன். இனி ஆளுக்கு 4 நாளோ 5 அஞ்சோ எடுத்து வச்சு தட்டில் வச்சு கொஞ்சோண்டி சட்னியை ஊற்றி கொடுக்க வேண்டியதான். அவ்வளோதான், இதுதான் நைட்டு எங்களுக்கு சாப்பாடு. சாப்பிட்டுட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கஷாயத்தை குடிச்சிட்டு தான் படுப்போம். அது தினைக்கும் குடிச்சிருவோம். அவ்வளோதான், இதுதான் எங்கள் நைட்டு சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் விஜிஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.